Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்றைக்கி நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான ribbon pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சிம்பிளான ரெசிபி தாங்க, பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்செடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சு விட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு கப் அளவு அரிசி மாவு, ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சலிச்சு விட்டுறலாம். நல்லா சலிச்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இல்லை சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க நெய் உப்பு எல்லாமே மாவோட எல்லா பகுதியிலையும் பரவுற மாதிரி நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து murukku மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரே டைமில் நிறையா சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி. மீதி இருக்க மாவை ஒரு ஈரமான காட்டன் துணி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ murukku சுடுறதுக்கு இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. ribbon pakoda செய்கிறதுக்குன்னே இருக்கும். சில அச்சில் இது போல் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், சில அச்சில் நாலு இருக்கும். இப்போ murukku மேக்கரில் உள் சைடெலாம் நல்லா எண்ணெய் தடவி விட்டுருவோம். நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமா இதில் மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் பிழிஞ்சு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை murukku மாதிரி தட்டில் பிழிஞ்சு போட முடியாது, டைரெக்டாக எண்ணெயிலேயே தான் பிழிஞ்சு விடணும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இது நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா அடங்கிட்டு நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எண்ணெயை வடிச்சிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவுலையும் ribbon pakoda செஞ்சு எடுத்துருங்க. மாவோட பக்குவம் சரியாக இருந்துச்சுன்னா ribbon pakoda பர்ஃபெக்டாக வரும். நான் சொல்லியிருக்க அளவில் அப்படியே பண்ணுங்க. பேக்கரியிலலாம் வாங்குற மாதிரி நல்ல மொறுமொறுப்பாக அதே டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான ribbon pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடும்போதும் நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. அதே டைமில் கடுக்குன்னு இல்லாமல் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை சின்ன சின்னதாக உடச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, நமத்து போகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.